வணக்கம். அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தரால் திருப்பதிகங்கள் பாடல் பெற்ற புனித தலமான வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் மாசி மக பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கொடியேற்றி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam திருமழபாடியில் அமைந்துள்ள வைத்தியநாத சுவாமி ஆலயம் வரலாறு சிறப்புமிக்க ஆலயமாகும். இத்தலத்தில் சிவபெருமானை எழுந்தருளி நந்தியம் பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த புனித தலமாகவும் அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தரால் திருப்பதிகங்கள் பாடப்பட்ட புனித தலமாகவும் இது விளங்குகிறது. இவ்வாறு சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் மாசி மக பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விநாயகர் சுந்தராம்பிகை உடனாய வைத்தியநாத சுவாமி, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், பாலாம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் மலர்களால் அலங்கரித்து கோவிலிலிருந்து பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கோவிலின் முன்பகுதியில் உள்ள கொடிமரத்தின் முன்பு வைத்தனர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், சந்தனம், விபூதி உள்ளிட்ட 16 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க நாதஸ்வர இசையுடன் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று பக்தி கோஷம் எழுப்பினர். இதில் திருமானூர், கீழப்பழூர் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சுவாமியினுடைய ஒரு பெரும் கருணையினாலே உலக நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விழா இந்த திருவிழா என சொல்லக்கூடியது. பிரம்மோற்சவம், மகோத்சவம் என்று இதற்கு பெயர். அதாவது திருக்கோயில் இல்லா திருவிலூரும், திருவெண்ணீரணியா திருவிலோரும், பருக்கொடு பாங்கினோடு பலதலிகள் இல்லாவூரும், விருப்போடு விண்சங்கு ஊதாவூரும், வெண்கொடியும் விதானமும் இல்லா ஊரும் என்று அப்பர் பெருமான் பாடுகின்றார். ஒரு ஊர் அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல முதல்ல ஆலயம் இருக்க வேண்டும். அந்த ஆலயத்திலே வழிபாடுகள் இருக்க வேண்டும். வழிபாடுகள் இருந்தால் மட்டும் போராது, வெண்கொடியும் விதானமும் இல்லா ஊரும். அந்த கோயில்னு சொன்னா அதுல திருவிழாக்கள் ரொம்ப முக்கியம். எப்படி கும்பாபிஷேகம் என சொல்லக்கூடியது ஆலயத்திற்கு முக்கியமோ, அதே போன்று ஆலயத்தினுடைய திருவிழா என சொல்லக்கூடியதும் மிகவும் முக்கியமானது. அப்ப இந்த திருவிழா செய்யல அப்படின்னு சொன்னா அந்த ஊர் காட்டுக்கு சமானம் என்கின்றார் அப்பர் பெருமான். அப்ப இந்த திருவிழாவினுடைய முக்கியம்ங்கிறது அவளது நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் என சொல்லக்கூடிய ஐந்தையும் சரி செய்யக்கூடியதான் இந்த திருவிழா. சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுகிரகம் அப்படின்னு பேர். அதாவது படைத்தல், காத்தல், அருளல், மறைத்தல், அதே போன்று இறைவனுடைய திருவடியை சேர்தல். இதற்கு பஞ்ச கிருத்தியம்னு பேர். இது இறைவனுடைய அருளாலே உலகத்துல அத்தனை உயிர்களும் பிறக்கின்றது, அத்தனை உயிர்களும் இறப்பையும் அடைகின்றது. அப்ப பிறக்கும் பொழுது இறைவனுடைய அருளால் நல்ல பிறப்புங்கிறது நமக்கு கிடைக்கணும். பிறந்து வாழ்ந்து இருக்கக்கூடிய நேரம் நமக்கு நல்ல நேரமாக இருக்கணும். திருப்பி இறைவன்கிட்ட போய் சேரக்கூடிய கடைசி நேரமும் நமக்கு எந்த விதமான துன்பமும் இருக்கக்கூடாது. இது மூணுமே நமக்கு தேவை. நல்ல குடும்பத்துல பிறக்கிறதுங்கிறதும் நம்ம எழுதி வச்சுட்டு பிறக்க முடியாது. அதே போன்று பிறந்ததுக்கு அப்புறம் எப்படி வாழ போறோங்கிறதும் நம்ம வரமுறையோடு, அதாவது இப்படிதான் வாழ முடியுங்கிற எண்ணத்தோடு வாழ முடியாது. இன்ப துன்பங்கள் நிறைய நமக்கு மாறி மாறி வருது. அதே போன்று இறக்கக்கூடிய நேரத்திலும் நான் நாளைக்கு இறந்து போயிடுவேன்னு சொல்லிட்டு போய் இறைவன் சொல்லிட்டு சேர முடியுமானா அதுவும் முடியாது. அப்ப இந்த மூன்றுமே நமக்கு இறைவனுடைய அருளால் தான் நமக்கு கிடைக்கும். நல்ல பிறப்பு, நல்ல வாழ்க்கை, அதற்கு மேல இறைவனடி சேரக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையும் நமக்கு வாழ்க்கையில கொடுக்கக்கூடியது. அதோடு மட்டுமில்லாமல் அறம், பொருள், இன்பம், வீடு என சொல்லக்கூடிய நான்கையும் கொடுக்கக்கூடியதான் இந்த திருவிழா என சொல்லக்கூடிய விழா. அப்படின்னு சொன்னா கோயில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அதுக்கு அடைமொழி திருவிழான்னு வச்சிருக்காங்க. அப்ப அதுக்கு அவளது அதாவது பெரிய மகத்துவம். ஆகமத்துல சொல்லும் பொழுது மகோத்சவம் அப்படின்னு பேர். மகத்துங்கிற சப்தத்துக்கு என்னன்னு சொன்னா பெரியேன்னு அர்த்தம். எல்லா கும்பாபிஷேகத்துக்கும் அந்த மகாங்கிற சொல்லு வருது, திருவிழாக்கும் இந்த மகாங்கிற சொல்லு வருது. அப்ப ஒரு கோயில்ல கும்பாபிஷேகத்திற்கு எப்படி முக்கியமோ அதற்கு நிகரானது இந்த 10 நாள் திருவிழா. அது ரொம்ப உயர்வான முறையில நம்ம திருமழப்பாடி நகரில வைத்தியநாதர் என சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு நடந்து வருகிறது அப்படின்னு சொன்னா எல்லையில்லாத ஒரு பெரிய புண்ணியம். இந்த 10 நாட்களும் ஒவ்வொரு உபயதாரர்கள் அழகான முறையிலே செய்கின்றார். இன்றைய தினம் உபயதாரர்களுக்கு பெரிய ஒரு புண்ணியம் என்னன்னு கேட்டா கொடி ஏற்றத்தோடு கூட இன்றைய விழா அவர்கள் துவங்குகின்றார். இன்றைய தினம் முதல் 10 நாட்களுக்கு நம்மளுடைய ஆலயத்திலே இந்த துவஜஸ்தம்பம், அதாவது கொடியேற்றக்கூடிய நேரத்துல இங்க மந்திரம் சொன்னாங்க. அந்த மந்திரத்துல என்ன அப்படின்னு கேட்டா நவக்கிரக தசதிக்பாலக ஏகாதச ருத்ர துவாதசாதித்ய அஷ்டவசு அஷ்டபைரவாதி திரியத்ரிம்சத் கோடி தேவதா கணாஸ்ச அப்படின்னு பொருள். என்ன பொருள் அப்படின்னு கேட்டா 33 கோடி தேவர்களும் இன்னைக்கு இந்த கொடிமரத்துக்கிட்ட வந்துடுறாங்க. நம்ம திருவிழா வைத்தியநாதருக்கு நடக்கக்கூடிய திருவிழாக்கு 33 கோடி தேவர்கள். அப்ப ஒரு சுவாமியை வணங்குறதே நமக்கு பெரிய புண்ணியம். இந்த கோடி தெய்வத்தையும், அதுவும் 33 கோடி தெய்வத்தையும் வணங்கணும்னு சொன்னா அந்த 10 நாள்ல மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஆலயத்துடைய மகோத்சவம் அப்படிங்கிறத ரொம்ப உயர்வா வச்சிருக்காங்க. நம்மளுடைய ஆலயத்துடைய செயல் அலுவலர் அவர்கள் அழகான முறையிலே ஒவ்வொரு உபயதாரர்களையும் அணுகி வழக்கம் போல் இந்த விழாக்கள் எப்படி செய்ய வேண்டுமோ அதே போன்று இந்த விழாக்களை எல்லாம் சிறப்பான முறையிலே ஏற்பாடுகள் செய்து இந்த கிராம மக்களாகிய நீங்கள் எல்லோரும் அரும்பாடுபட்டு இந்த திருவிழாவை செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு இன்றைய தினம் நாம் துவங்கி இருக்கின்றோம். அதுல தினந்தோறும் நம் கோயிலுக்கு இந்த 10 நாளைக்கு நம்ம போனோம்னு சொன்னா 33 கோடி தேவர்களை வணங்கின ஒரு பெரிய புண்ணியம் இந்த 10 நாள் திருவிழாவில் நமக்கு கிடைக்கிறது. இது எல்லாமே மந்திரம். ஒவ்வொன்றையும் பார்த்தோம்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு ஏற்படக்கூடிய பூஜைகள்ல உள்ள குறைகளை நீக்கக்கூடியது இந்த மகோத்சவம் என சொல்லக்கூடிய திருவிழா. ஒரு நாளைக்கு நம்ம நிறைய நைவேத்தியம் செய்யறோம், ஒரு நாளைக்கு குறைவா நைவேத்தியம் செய்யறோம், ஒரு நாளைக்கு நிறைய புஷ்பங்கள் சாத்துறோம், ஒரு நாளைக்கு குறைவா புஷ்பங்கள் சாத்துறோம். இப்படி பலவிதமான செயல்பாடுகள் கோயில்ல இருக்கு. இதெல்லாம் சரி செய்யறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டா 18 கால யாகசாலை பூஜைகளோடு இந்த திருவிழாவில் நடக்கும். யாகசாலையில இப்ப கும்பாபிஷேகம்னா நம்ம 4 காலம் செய்வோம், இல்ல 6 காலம் செய்வோம், 8 காலம் செய்வோம், இல்ல 12 காலம் செய்வோம். அதுக்கு மேல செய்ய முடியாது. ஆனா இந்த திருவிழா நேரத்துல மட்டும்தான் 18 கால யாகசாலை பூஜைகள் நடக்கும். அது ஒரு தனிச்சிறப்பு, வேற எந்த நேரத்திலையும் இது செய்ய முடியாது. கும்பாபிஷேகங்கள்லாம் 12 காலத்துக்கு மேல செய்யறதுங்கிறது கடினம். ஆனா அந்த திருவிழா நேரத்துல மட்டும்தான் 18 கால யாகசாலை பூஜைகள் செய்து அந்த கலசத்தை கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது தெய்வ திருமேனியில எப்போதும் சக்திங்கிறது நமக்கு இருக்கும். ஒரு காலத்துக்கு 1000த்திற்கும் மேலாக அந்த மந்திரத்தை ஹோமம் செய்வாங்க. பிராசாதம் பூர்வமுச்சாரிய அந்நிய மந்திரம் ததப்பரம் அப்படின்னு பேர். இறைவனுக்கு முதல்ல உகந்தது எது? பஞ்சாட்சரம். நாவினுக்கு அருங்கலம் என சொல்லக்கூடிய அந்த பஞ்சாட்சரம் தான் இறைவனுக்குரிய பெரிய மூல மந்திரம்னு பேர். ஒவ்வொரு நாளும் அந்த யாகசாலையில ஹோமங்கள் செய்து இந்த 18 காலத்தினுடைய சக்திகளை எல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது அதனுடைய சக்திங்கிறதே காண முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய சக்தி இந்த திருவிழா நேரத்துல நமக்கு கிடைக்காது. அதனால எல்லோரும் எந்தவித வேற்றுமைகள் இருந்தாலும் என்ன கூப்பல்ல, என்ன திருவிழாக்கு முன்னாடியே சொல்லல, இப்படி எல்லாம் நினைக்காம நம்ம ஊர் திருவிழா, இந்த திருவிழாங்கிறது தனிப்பட்ட ஒருத்தருக்காக செய்யப்படுறது கிடையாது. உள்ள இருக்கக்கூடிய வைத்தியநாதருக்காக நம்ம பண்றோம். அழகான முறையில வேத பாராயணம் 10 நாட்களுக்கும் மறையோதும் எங்கள் பரமன். அந்த இறைவனே என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு கேட்டா வேதத்தை சொல்லிட்டே இருக்கார். அதுக்காக தான் தெய்வத்தினுடைய மறை என சொல்லக்கூடிய வேதங்கள், வேதத்தை விட்ட அரண் இல்லை, வேதத்தில் ஓதத்தகும் அறம் எல்லாம் உல, தர்க்க வாதத்தை விட்டு மதிஞர் வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. இந்த வேதங்கள்.